இந்த மேடையில் எனது மதிப்பிற்குரிய நாயகர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் இருக்கிறார். அநேகமாக மேடையில் இருப்பவர்கள், முன்னே அமர்ந்திருப்பவர்கள் எல்லாரையும் கணக்கு வச்சு பார்த்தா என்னை ரொம்ப சின்ன பையனாக பார்த்தது அவர் தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட டவுசர் போடாத குறையா கிராமத்து இளைஞன் 30 வயசில் தான் வயசுக்கே வரான்னு நினைக்கிறேன். அதனால் நான் 20 வயசில் என்னை நவீன இலக்கியமெல்லாம் அறிமுகமாவதற்கு முன்னாலேயே அவருடைய புதிய ஆத்தி சூடி அப்படிங்கிற டைட்டில் நிறையா உரைகள் என்னுடைய வீட்டில் கிட்டத்தட்ட வேத புத்தகம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அவருக்கு அது நினைவு இருக்கான்னு கூட தெரியல என்னை பார்த்தது. அவரோடு நான் பகிர்ந்து கொள்ளும் இந்த மேடை முதன் முதலாக அவரோட ஒரு மேடையை பகிர்ந்து கொள்கிறேன். அவருக்கு என்னுடைய வணக்கமும் நன்றியும். மனுஷோட இது 50வது கவிதை நூல். சில பேர் வந்து இது அவரோட 50வது புத்தகம் 50வது புத்தகம்னு சொல்கிறாங்க. மனுஷே கூட சில சமயம் இது என்னோட 50வது புத்தகம் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையில் இது மனுஷோட 50வது கவிதை தொகுப்பு. எல்லாமே பெரிய பெரிய தொகுப்புகள். அதெல்லாம் நாங்கள்லாம் போடுற மாதிரி வெட்டி வெட்டி போட்டால் கிட்டத்தட்ட 200 தொகுப்பு பக்கத்தால் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் கணக்குக்கு வந்து இது 50வது கவிதை தொகுப்பு. இந்த 50வது கவிதை தொகுப்புகள் இல்லாமல் அவர் கட்டுரைகளை நிறைய எழுதியிருக்கார். இலக்கியம் சார்ந்த கட்டுரைகள், அரசியல் சார்ந்த கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அப்புறம் கவிதை வடிவில் ஒரு நாவல், தாராவின் காதலர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நாவல் ஒன்று எழுதியிருக்காரு. நாடகம் எதையும் அவர் எழுதவில்லை. ஆனால் நாடகம் போடுவார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நாம் பார்க்காமலே இருந்திருக்கலாம் என்று ஒரு நாடகம், நீ வராமலே இருந்திருக்கலாம் என்று ஒரு நாடகம், அன்பாய் தரும் எதையும் சாப்பிட பிடிக்கும், அன்பையே சாப்பிட அதைவிட பிடிக்கும், இப்படி ஒரு நாடகம். நான் எந்த நூற்றாண்டில் பிறந்த ஆள் என்றே தெரியவில்லை, நான் எந்த நூற்றாண்டில் பிறந்த ஆள் என்றே தெரியவில்லை, இந்த நூற்றாண்டில் திரிந்து கொண்டிருக்கிறேன், இப்படி ஒரு நாடகம். சமீபத்தில் கூட ஒரு நாடகம் போட்டார். இந்த தொகுப்பை அந்தரங்கமாக பெற்றுக்கொள்ள ஒரு தோழி கூட இல்லை என்று ஒரு நாடகம். அந்த நாடகத்தை உண்மை என்று நம்பி நிறைய பேர் தங்களுடைய இதய குறிகளை பறக்க விட்டிருந்தார்கள், கண்ணீர் துளிகளை காணிக்கையாக்கி இருந்தார்கள். அன்னாரின் இது போன்ற எல்லா நாடகங்களும் விரைவில் நாடக வடிவமும் பெறும் என்று நாம் நம்பலாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் இளம் கவிஞர் அர்ஜுன் ராஜ் ஒரு நிலை தகவல் போட்டிருந்தார். மனுஷின் கவிதைகளை வாசிப்பது உண்மையிலேயே கவிதைகளை பயில்வது அப்படின்னு. அது உண்மைதான். நானும் என்னுடைய இளமையில் இடமும் இருப்பும் நீராலானது என்கிற இரண்டு அவருடைய கவிதை தொகுப்பின் மூலமாக கவிதை பயின்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பலரில் ஒருவர்தான். அந்த வகையில் நான் அவருடைய மாணவர். அவருடைய மாணவராக அவருடைய இந்த 50வது கவிதை தொகுதிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி விஜயகுமார் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் ப்ளூட்டிக்கில் ஒரு ஊஞ்சல் அப்படின்னு ஒரு கவிதையை வாசித்தான். அது ரொம்ப வைரலாக போச்சு. அந்த கவிதையை வாசிச்சுட்டு போயிட்டுருக்கவே அந்த கவிதை முடிகிற தருணத்தில் இன்னொரு குரல் வந்து கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாமல் அது கூட சேர்ந்துருச்சு. அது ரொம்ப பிரமாதமான தருணம். அது ஒருத்தன் கவிதையை வாசிச்சுட்டு இருக்கான், அது வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒருத்த நாள் வந்து இருப்பு கொள்ள முடியல அந்த அந்த வரி வரும்போது. அவனும் கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாமல் அந்த கவிதை வாசிப்போட சேர்ந்துட்டான். நீங்கள் அந்த அந்த வீடியோ இருந்தால் பாருங்கள். இருப்பு கொள்ளாத ஒரு பெரிய பரவசத்தோடு அந்த குரல் வந்து அந்த கவிதை வாசிப்போட சேரும். அப்படி மனுஷ் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக நிறையா மனிதர்களை தாங்க முடியாத பரவசத்தில் வைத்திருக்கிறார். நானும் வந்து அப்படி, நானும் கிட்டத்தட்ட சின்ன வயசு விஜயகுமார் மாதிரி தான். அவருடைய நிறையா கவிதைகளை வந்து கவிதையினே என்னென்னே தெரியாத ஆட்களுக்கெல்லாம் கூட்டம் இங்கே வா, ஒரு கவிதை இருக்குது நான் வாசிக்கிறேன், என் தங்கச்சிக்கெல்லாம் கவிதையை வாசிச்சு கொடுத்த நான் காமிச்சிருக்கேன். அவருடைய ரொம்ப சின்ன ஒரு மாதிரி கிரைமான கவிதையெல்லாம் வாசித்து காமிச்சிருக்கேன். ஒரு நண்பரை அவரோட கவிதையை வாசிக்கிற அந்த மகிழ்ச்சிக்காகவே நிறையா நண்பர்கள் கவிதையினே என்னென்னே தெரியாத ஆட்களெல்லாம் கூட்டு போய் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்கார வச்சு இப்போ நான் கவிதை வாசிக்கிற கேளு அப்படின்னு சொல்லி கவிதையை வாசிச்சிருக்கேன். அவருடைய சாரதா அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது, எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை. அவருடைய நிறைய நல்ல கவிதைகள் ஏன்னா மனப்பாடமாகவே எனக்கு தெரியும். நான் இந்த சாரதா கவிதை வந்து ஒரு முறையை கூட்டு போய் அவனுக்கு என்னோடய நண்பர்களுக்கு சகல விதமான உபச்சாரமும் பண்ணிவிட்டு நான் கவிதையை வாசிக்கிற கேளு அப்படின்னு சொல்லி அந்த சாரதா கவிதையை முழுசாக வாசித்தேன். நான் பயங்கரமாக ஃபீல் பண்ணியெல்லாம் வாசிச்சதுக்கப்புறம் அவன் கேட்டான், மச்சி இந்த ஹோட்டலில் பன் பரோட்டா நல்லாயிருக்கு மச்சி அப்படின்னா. இவங்களுக்கு நடுவில் தான் வந்து நம்ம கவிதையை வாசிக்க வேண்டியிருக்கு. அது ஒன்றும் பெரிய பிழை இல்லை, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. நான் வந்து அவனை முன்னால் வச்சுட்டு எனக்காக தான் அந்த கவிதையை வாசிச்சுட்டேன். ஒரு காது வேணும் அவ்வளோதான். அந்த கவிதை எனக்காக வாசிப்பட்ட கவிதை தான். அப்புறம் அவனுக்கு சரி சந்தோஷமாக பன் பரோட்டாலாம் வாங்கி கொடுத்து தான் திருப்பி கூப்பிட்டு வந்தோம். இப்படி மனுஷோட கவிதைகளோட எனக்கு இருக்கிற உறவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு உறவு. ஏதோ ஒரு தருணத்தில் உடைந்து அழுது விடக்கூடிய அளவுக்கு நெகிழ்ச்சியான ஒரு உறவு. மனுஷோட கவிதையோட சிறப்பு அப்படின்னு சில விஷயங்களை பார்க்கலாம். அது முதல்ல வந்து அதனுடைய எளிமை. ரொம்ப எளிமையான சொற்கள். இப்போ அவரே சொன்ன மாதிரி கவிதைன்னா என்னன்னே தெரியாத ஒரு ஆளுக்கும் கூட வந்து கவிதைங்கிற உணர்வை கடத்திடுவோன்னு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி நடக்குமாங்கிறது எனக்கு சந்தேகம் இருக்குது. ஆனால் அதுக்கு அவருக்கு ரொம்ப ரொம்ப அவ்வளவு அவரே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, கவிதை சார்ந்த எந்த உணர்வும் எளிமையானதும் அல்ல அப்படின்னு சொல்லி. நீராலானதில் ஒரு முன்னர் எழுதியிருப்பார், கவிதையின் எல்லா கதவுகளையும் திறந்து போட்டு விட வேண்டும் என்று விரும்பினேன் அப்படின்னு. அதைத்தான் அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து 40 வருஷமாக செஞ்சுட்டே இருக்கார். யாராவது வந்து ஒரு கதவை படார்னு சாத்துவாங்க, அவர் அந்த கதவை திறந்து விடுவார்.
அப்போது இப்போ பரவாயில்ல, அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் இந்த வரியை சொல்கிறதுக்கு கவிதையின் எல்லா கதவுகளையும் திறந்து போட்டு விடும் என்று விரும்பினேன் அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பார். அதுதான் அவருடைய எளிமையை வந்து சாத்தியமாக்குன ஒரு விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து உரைநடை மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி. நிஜமாகவே அது உரைநடை இல்லை. நீங்கள் வேணால் உரைநடையாக அதை எழுதி பாருங்கள். அது உரைநடைனா நீங்கள் என்ன அது வேணால் எழுதி பாருங்கள், அதை உடைச்சு உடைச்சு எழுதி பாருங்கள், அது ஒட்டவே ஒட்டாது. அது நிஜமாகவே வந்து அது ரொம்ப மியூசிக்கலான ஒன்று, அதுக்குள்ளே சங்கீதம் இருக்குது. அந்தாலும் அந்த சங்கீத வசத்தை ரொம்ப நாளாக புல போட்டுட்டு இருக்கான். ஆனால் இவனுங்கெல்லாம் வந்து உரைநடமாக இருக்குது, உரைநடமாக இருக்குதுங்கிறாங்க. மியூசிக்காலிட்டியோட பெரிய மியூசிக்காலிட்டினா வழக்கமாக சொல்ல போகிற அந்த எதுகை மோன விளையாட்டு இல்லை, அதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு அழகான சங்கீதம் இருக்குது. அந்த சங்கீதம் தான் வந்து அவரை இவ்வளவு தூரம் பயணித்து கூட்டு வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புதிய காட்சி தோணுது, ஒரு புதிய அனுபவம் வருது. இது போகிற இது ஒன்று கிடச்சோன்னே அது ரொம்ப புதுசான ஒரு அனுபவம் இல்லை. நம்ம உடனே வந்து அந்த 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 புதிய அனுபவத்தை கவிதைக்குள்ளே கொண்டு வரக்கு நம்ம புதிய சொற்களை தேடி போவோம். நான்லாம் வந்து ரொம்ப பதட்டமாகி 1ஆம் நூற்றாண்டுக்கு ஓடி போய் ஔவையார்கிட்ட இருந்து ஒரு வரி எடுத்துகிட்டு வருவேன், 12ஆம் நூற்றாண்டில் வந்து கம்பர்கிட்ட இருந்து ஒரு வரி எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் அந்த கவிதைக்கு அது உபயோகமாக தான் இருக்குது, அந்த கவிதையை புதுசாகுது, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவர் வந்து அதே பழைய சொற்களை வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச அவர் எனக்கு அப்படி அவர் கவிதைக்கு இப்போ நானும் வெயிலெல்லாம் கொஞ்சம் தமிழுக்கு கொடையளித்திருக்கிறோம். அவர் அப்படி ஒன்றும் கொடையளிச்ச மாதிரியே தெரில. ஆனாலும் வந்து அதே பழைய சொற்களை வைத்துக்கொண்டே வந்து புத்தம் புதிய உணர்ச்சிகளை உருவாக்கி காமிக்கிறது அப்படிங்கிறதுல அது வந்து ஒரு பெரிய சாதனை. அது இப்போது ஏன் நம்ம என்னால் ஏன் இந்த உணர்ச்சியை இப்படியே உட்காந்து 2023 இருக்கிற சொல்ல வச்சு எழுத முடியல, ஏன் எனக்கு கம்பர் தேவைப்படுறார் அப்படிங்கிற கேள்வி இப்போ நான் கேட்டுக்கிறேன். வெயில் ரொம்ப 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 ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ரொம்ப பழைய இடங்களுக்கெல்லாம் போய் அவங்ககிட்ட வந்து ஒரு அந்த புதிய அனுபவத்தை அந்த சூட்டை தாங்க முடியாத ஒரு பதட்டத்தை நீங்கள் பார்க்கலாம் எங்கிட்ட அவங்ககிட்டலாம். ஆனால் மனுஷிட்ட அப்படி எதுவுமே இல்லை. அதனால் அந்த பழைய சொல்ல வச்சுட்டு நீங்கள் புளூட்டுக்கில் ஒரு ஊஞ்சல் அப்படின்னு ஒரு விஜயகுமார் வாசித்த கவிதையை நீங்கள் பார்க்கலாம். அந்த கவிதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் கிட்டத்தட்ட வந்து உலகம் முழுக்க இருக்கிற மனித மனங்களில் இருக்கிற ஒரு பரிதவிப்பு அது புளூட்டுக்கில் ஒரு ஊஞ்சல் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இந்த புதிய உணர்ச்சி, நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கண்ணார காண்காமல் அதை நெஞ்சார உணராமல் அதை நீங்கள் நெஞ்சார்ந்து சொல்ல முடியாது. மனுஷன் இந்த இவ்வளவு நடுவில் வந்து இவ்வளவு தூரம் அவருடைய கவிதைகள் போனதுக்கான செல்வதற்கான உபாயமாக வைத்திருக்கிற ஒன்று வந்து அதை நெஞ்சார்ந்து சொல்வது அப்படிங்கிறதான். நீங்கள் ஒன்றை கண்ணார பார்க்காம அதை ஃபீல் பண்ணாமல் உங்களால் அதை நெஞ்சார சொல்லிட முடியாது. அப்படி அந்த கண்ணார பார்க்கறது அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய பெரிய பலமாக இருக்குது.
எத்தனை பேர் வந்து அந்த அந்த ப்ளூடிக் முன்னால் நம்ம இந்த உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை ஜீவனும் வந்து இந்த ப்ளூடிக் முன்னால் எவ்வளவு பரிதவிப்போடு உட்காந்துருக்கோம். ஆனால் அந்த ப்ளூடிக்கோட ரெண்டு கொக்கிக்கு நடுவில் ஒரு ஊஞ்சல் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு தான் வந்து ஒரு கவிஞன் தேவைப்படுறான். அதை அவர் ரொம்ப காலமாக சொல்லிகிட்டே இருக்கார். அதனால தான் அவர் காலம் காலமாக வந்து புதிய வாசகர்கள் அவருக்கு இருந்துகிட்டே இருக்காங்க. அந்த அந்த கூட்டம் குறையவே இல்லை. புதுசாக அவருக்கு இன்னும் குறையாதுன்னு நினைக்கிறேன். கவிதைக்குள்ளே நுழையிற எல்லாரும் வந்து புதுசு புதுசாக, இப்போ விஜயகுமார் போயிட்டாருன்னா அந்த இடம் எம்டியாக இருக்காது. அவன் ஒரு காலத்தில் முனிஸ்வரன்னு சொல்லிட்டு இப்படி ஓரமாக ஓடலாம். ஆனால் விஜயகுமார் பொதுவாக அதை அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் வருவான். அப்படி புதுசாக வந்து ஒரு அலை அலையாக வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த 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 தன்மை அவருடைய கவிதைகளுக்குள்ளே இருக்குது. அது எளிமையால் மட்டும் வந்ததில்லை. நான் நினைக்கிற ஒன்றை, நான் பார்த்த ஒன்றை, நான் தவற விட்ட ஒன்றை ஒருத்த சரியாக பார்த்துட்டான் அப்படிங்கிற அந்த பரிதவிப்பில் தான் இருந்து தான் அத்தனை இளைஞர்களும் இளைஞிகளும் வந்து அவரை நோக்கி படையெடுத்து வர்றாங்க. ஒரு கவிஞனாக அந்த கண்ணில் கொஞ்சம் குறைபாடு ஏற்படட்டும் அப்படின்னு கூட எனக்கு சொல்ல தோணுது, சகா கவிஞராக. அப்புறம் மனுஷோட கவிதைகளெல்லாம் வந்து அவர் சொல்கிறாரு, எனக்கு அது காதல் கவிதைகள் மாதிரி இருக்கும், ஆனால் காதல் கவிதைகள் அல்ல அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ரொம்ப உருட்டு, அது காதல் கவிதைகள் தான். ஆனால் என்னென்னா, வெறுமனே இரண்டு உடல்கள் ஒன்றை ஒன்று பார்த்து எச்சில் ஒழுக்கி கொள்கிற சாதாரண கவிதைகள் அல்ல. அதை தாண்டி காலங்காலமாக மனித மனம் அன்பு என்கிற சிக்கலுக்குள் சிக்கி ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிற அந்த அன்பின் காதலின் புதிர்பாதைகளின் வழியாக பயணிப்பதால் தான் வந்து அந்த கவிதைகள் வந்து அவ்வளவு உயிர்த்தன்மையோடு இருக்குது. அது வெறுமனே வந்து ஆணை பார்த்து பெண்ணோ, பெண்ணை பார்த்து ஆணோ சொல்லு விட்டு கொடுக்குற அந்த கவிதைகள் அல்ல. அந்த அடிப்படையில் அது வெறும் காதல் கவிதைகள் அல்ல அப்படி சொல்லலாம். இந்த தொகுப்பில் கூட ஒரு கவிதை இருக்குது. சரி, எப்படியோ நமக்குள் அன்பு மலர்ந்து விட்டது, இனி வருத்தங்கள் தன் வழியில் தானே மலரும். இந்த கவிதையை படிச்சோன்ன வடிவேலு ஒரு நகைச்சுவை இருக்குது. உன் பேப்பரில் ஒரு நல்ல செய்தி கூட இருக்காதாயா அப்படின்னு கேட்பார். அது மாதிரி உன் பேப்பரில் ஒரு நல்ல செய்தி கூட இருக்காதாயா அப்படின்னு கேட்க ஒன்று தோணுச்சு எனக்கு. நான் கேட்டேன், சத்தமாகவே கேட்டேன் வீட்டில் இருந்து. இந்த அவையில் நான் மனுஷனுடைய அந்த பன் பரோட்டா வாங்கி சாப்பிட்டு என் கவிதையை கேட்காம ஏமாத்தின அந்த நண்பர்களுக்காக ஒரு முறை மனுஷோட அந்த சாரதா என்கிற கவிதையை வாசிக்க விரும்புகிறேன். வாசிக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மனுஷனுடைய 50வது கவிதை நூல் வருவதையொட்டி அதையொட்டி சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் அழைக்கப்பட்டேன். அதுதான் என்னுடைய வேலை. ஏன்னா இந்த தொகுப்பை படிக்காமல் ஓப்பி அடிக்கிறான்னு நினச்சக்கூடாது. இந்த தொகுப்பு நான் படிச்சுட்டேன். எனக்கு இட்ட வேலையை நான் செய்கிறேன்.
சாரதா. எனக்கு சாரதாவை ரொம்ப பிடிக்கும். தனிமையானவள் சாரதா. அனாதியில் வாழ்ந்து வருபவள். அதிகாலை காற்றாகி விழாவில் கூசுபவள். ஒருமுறை கூட திரும்பி பார்க்காதவள். எனக்கு சாரதாவை ரொம்ப பிடிக்கும். சாரதா காதலி அல்ல, முன்னாள் காதலி அல்ல, அதற்கு முன்னால் காதலி அல்ல, அதற்கும் முன்னால் காதலி அல்ல, ஒரு பால்யகால சகி கூட அல்ல. சாரதா முக்கியமானவள். சாரதா தோழி அல்ல, தோழர் யாருக்கும் தோழி அல்ல, பக்கத்து வீட்டுக்காரி அல்ல. மறக்க முடியாத மறக்கக்கூடிய சம்பவம் எதிலும் சம்பந்தப்பட்டவள் அல்ல, சுசீலாவும் அல்ல. சாரதா எதிர்பாராமல் குறுக்கிடுகிறவள். நான் கடந்து வந்த சித்தாள்கள், டைப்பிஸ்டுகள், மனைவிகள், குரூபிகள், மாணவிகள், விபச்சாரிகள் யாருக்கும் சாரதா என்று பெயர் இல்லை. என் அறைக்கு வெளியே நடந்து கொண்டே இருக்கிறாள். சாரதா ஒரு புகைப்படம் அல்ல, குறியீடல்ல, மானசீகம் அல்ல, முளைகள் அல்ல, உதடுகள் அல்ல, கதகதப்பல்ல, கவுச்சி அல்ல, ஒரு முகம் கூட அல்ல. சாரதா ஒரு பெயர், எப்படியோ காற்றில் வந்து ஒட்டிக்கொண்ட ஒரு பெயர். சாரதா ஒரு சப்தம், பறவை குரலின் ஒரு துண்டு. மென்மையாக கூப்பிடுகிறேன், எச்சிலால் அப்பெயரை நனைக்கிறேன், வெவ்வேறு லயங்களில் சொல்லி பார்க்கிறேன். தெருவில் யாருமில்லாத போது உறக்க கூவி அழைக்கிறேன். என்னவென்று கேட்டு நிஜமூர்த்தி வந்து விடுவாளோ என பயந்து அவ்விடம் விட்டகல்கிறேன். சாரதா தன் பெயருக்குள் எந்த உடலையும் அனுமதிக்காதவள், யாருடைய குரலுக்கும் பதில் சொல்லாதவள். இந்த மனுஷுடைய இந்த 50வது கவிதை தொகுப்பு வெளியிட்டிருந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையை வைக்கலாம் என்றிருக்கிறேன். மனுஷ் இன்று அவருடைய நிறைய லட்சக்கணக்கோரால் வைரலாகப்பட்ட நிறையா கவிதைகளை அவர் எழுதியிருக்கிறார். அந்த கவிதைகளெல்லாம் வைரலாகி கொண்டிருக்கிறது. அவரும் வருடத்துக்கு விட ஒரு 1000 2000 என்ற கவிதைகள் வெளியிடுகிறது. அது நிகழ்ந்து கொண்டிருக்கட்டும், அது முக்கியமானது தான். ஆனால் மனுஷன் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்பு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஒரு வெறும் 500 கவிதைகள், சின்ன சின்னதாக ஒரு 100 100 பக்கத்தில் நான் பண்ணுறேன்.
நீ பண்ணுறியா? Very good, committed. மகா கவிதை நூல் வெளியீட்டு எப்படி ஒரு கமிட்மெண்ட் அங்கே நடந்துச்சு, நம்மளும் ஒன்று பண்ணுவோம்.
இல்லை, நான் ஒரு முன்னுரை எழுதலான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு தொகுப்பு
நீனே பண்ணிடு, தொகுத்து முன்னுரை நீனே எழுதிட்டு.
இல்லை, ஒரு வெறும் 100 100 கவிதைகளாக ஒரு 5 தொகுப்பு 500 கவிதைகள். அந்த 500 கவிதைகள் போதும். அந்த ஆளை வந்து ஏன் தமிழ் கவிதையில் நிராகரிக்க முடியாத ஆளுமை அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த 500 கவிதைகள் போதும். அப்புறம் அவர் ஜாலியாக லவ் பண்ணுறதெல்லாம் ஒரு மூலையில் லவ் பண்ணிகிட்டு இருக்கட்டும், அதுக்கு நமக்கு ஒன்றும் பெரிய சம்மந்தம் இல்லை, அவர் பண்ணிகிட்டு இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முறை என் சொந்த வாழ்வில் ஒரு நெருக்கடி வந்தபோது மனுஷ அப்படி பொதுவாக இந்த மாதிரி சொந்த வாழ்க்கை யார்கிட்டும் நான் பகிர்ந்துக்கிறதும் கூட இல்லை. இலக்கிய நன்மை எனக்கு இலக்கியம் அப்படி இலக்கியவாதிகள் வந்தாவே எனக்கு அப்படி சொந்த வாழ்க்கையோட உலகம் இருக்குன்னே நான் மறந்துடுவேன். நான் அப்படி சொந்த வாழ்க்கையோட உதவி யார்கிட்டும் கேட்டதும் இல்லை. அதுவும் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள்ட்ட அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்கக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். அதனால் வந்து ஒரு திடீர்னு ஒரு நெருக்கடி வந்தது, எனக்கு யார்கிட்ட உதவி கேட்குறதுன்னு தெரில. சில பேரெல்லாம் நினைவுக்கு வந்தாங்க. அப்புறம் நம்மால் வேறு ஆளும் கட்சியில் இருக்கார்ல, சரி நம்ம கேட்போமா அப்படின்னு ஒரு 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 வந்தது. அப்புறம் அதை கேட்கறதுக்கு முன்னாலேயே எனக்கு நானே சொல்லிட்டேன், அப்படி ஒரு உதவி கேட்கறதுக்கும் இல்லை அது அதிகார துஷ்பிரயோகம் இல்லை, அதிகார பிரயோகம்தான். இல்லை, அது ரொம்ப நேர்மையான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை தான். அதனால் அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய சொல்லி அவரை நான் கேட்கல. அதிகாரத்தை பிரயோகிக்க முடியுமான்னு கேட்டேன், அவர் அது கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை, அது பிரச்சனை இல்லை. அந்த உதவி கேட்கறதுக்கு முன்னால் நான் எனக்குள்ளேயே நான் ஒன்று பேசிட்டேன். எங்கள் இருவருக்கும் இடையே இருக்கிற அந்த உறவுக்கும் இந்த உதவிக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. அந்த உறவோடு ஒப்பிடும் பொழுது இது ரொம்ப சில்லியான ஒரு விஷயம். ஆனால் வேறு எனக்கு வேறு வெளியில் எனக்கு யாரும் தெரியல, சும்மா கேட்டு பார்ப்போமே அப்படிங்கிறக்காக கேட்டேன். நிஜமாகவே வந்து அவர் அந்த உதவியை அவர் செய்யலை. கட்சிக்கு ரொம்ப விசுவாசமாக நடந்துட்டார். அதனால் அந்த உதவியை அவர் செய்யலை. அதை பற்றி பேசும்போது என்னுடைய சமீபத்தில் என்னுடைய கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழா வந்தது. இதில் போகிற போக்கில் வந்து சமீபத்தில் எனக்கு ஒரு உதவி கேட்டான், அதை என்னால் செய்ய முடியல அப்படின்னு ஒரு வரி சொன்னார். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை, நான் அதை அப்பவே மறந்துட்டேன். நண்பா, நீ இன்னும் 1000 முறைகள் கூட என்னை மறுதளிக்கலாம். ஏனெனில் எல்லாவற்றையும் விட மேலான ஒன்றை ஏற்கனவே நீ எனக்கு தந்துவிட்டாய். நன்றி.